ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா தல அஜித் நடிக்கும் விடாமுயற்சியின் திரைப்படத்தின் புதிய அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அஜித் நடிப்பில் மகிழ் திருமேனி இயக்கும் திரைப்படம் தாங்க விடாமுயற்சி. இந்த படத்தை லைக்கா நிறுவனம் தாங்க பிரம்மாண்டமாக உருவாக்கியிருக்கு. இந்த படத்தின் ஷூட்டிங் அஜர்பைஜானில் நடைபெற்று ஆக்ஷன் த்ரில்லிங் ஜ ஜெனரில் உருவாகும் இந்த படத்திற்கு பெரிய பட்ஜெட்டில் ஒதுக்கியிருக்காங்க லைக்கா நிறுவனம். அஜித்துடன் அர்ஜுன், த்ரிஷா, ஆர்வா, ஜெனினா உள்ளிட்ட பலர் மல்டி ஸ்டார்களும் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. அஜித்தின் அறுபத்தி ரெண்டாவது படமான இதை விக்னேஷ் சிவன் தாங்க இயக்க உள்ளதாக இருந்தது. ஆனாலும் கடைசி நேரத்தில் விக்னேஷ் சிவன் விலகியதாகவும் சொல்லப்படுறாங்க. அதனால் இந்த படத்தை மகிழ் திருமேனி கமிட் ஆகியிருக்காரு. இந்த படத்தின் ஷூட்டிங் ஏற்கனவே பிளான் செய்து வச்சிருந்த மாதிரி தாங்க இந்த படம் தாமதமாகியிருக்கு. ஆனாலும் இந்த படப்பிடிப்பு பிரேக் விடாமலே அடுத்தடுத்த டெக்ஷனை எடுத்து வந்தாராம் மகிழ் திருமேனி. இதுவரை முடிஞ்ச விடாமுயற்சி படத்தின் ஷூட்டிங் முழுவதும் அஜர்பைஜானாவில் தான் எடுக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுறாங்க. அஜர்பைஜான் நாட்டில் நடைபெற்ற இந்த முயற்சி படத்தின் படப்பிடிப்பு நிறைவு பெற்றுள்ளதாகவும் அடுத்தடுத்த கட படப்பிடிப்பு படக்குழு சில நாட்களுக்கு வேறு இடத்துல செல்ல உள்ளதாகவும் லைக்கா நிறுவனம் தனது சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.